ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பருப்பு போளி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் வெளியே இருந்து வாங்கி சாப்பிட்றீங்களா? இனி அதுக்கு தேவையில்லை. நல்ல சாஃப்ட் அண்ட் சூப்பரான பருப்பு போளி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்காக ஒரு மிக்சிங் பவுல்ல ரெண்டு கப் மைதா, அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து இதை ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுக்கோங்க. தென் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தென் ஒரு ஒன் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை தண்ணியில ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் சர்க்கரையை கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் ஒரு பேன்ல நம்ம கிரைண்ட் பண்ண பருப்பையும் சேர்த்துட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருந்த சர்க்கரையுமே ஸ்ட்ரெயின் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைம்ல அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் அண்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் கீயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மைதா அண்ட் பருப்பு இந்த மாதிரி பவுல்ஸா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாழையில ஒரு பட்டர் ஷீட்டை எடுத்து அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மைதா போல எடுத்து கையால் தேய்ச்சி விட்டுட்டு சென்டர்ல ஒரு பருப்பு போலையுமே சேர்த்துட்டு அதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மேலே இன்னொரு பட்டர் ஷீட் வச்சு அதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு தவா நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இந்த பருப்பு போலையும் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பஃபா வரும். நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட சூப்பரான பருப்பு போலி ரெடி. இதை சுட சுட சாப்பிட்டதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். அண்ட் பாயசத்தோட சாப்பிடும் போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye, see you.